ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கணும், மொபைல் ஃபோன்லேயே வந்து எப்படி வந்து இம்போர்ட் பண்ணுறது எக்ஸ்போர்ட் பண்ணுறதா பார்க்க போகிறோம். இம்போர்ட் வந்து ஈஸியாக பண்ணுறோம். அதேமாதிரி எக்ஸ்போர்ட் வந்து ஏற்கனவே இருக்கிற மாடலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ வந்து மாடல் இருக்க இருக்க மாடலை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான மாடல் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு பப்ளிக்லேருந்து இப்போ மாடல் வந்து ஓப்பன் ஆகிடும். அந்த மாடலில் இங்கே வந்து ஒரு கீழே வந்து ஒரு சிம்பிள்ஸ் இருக்குல்ல, அந்த சிம்பிள்ஸ் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ அந்த மாடல் வந்து செலக்ட் பண்ணிட்டு பார்ட் இண்டிவிஜுவல் அசம்பிளியும் கிளிக் பண்ணலாம், இல்லை இண்டிவிஜுவல் பார்ட்டை கிளிக் பண்ணலாம். இப்போ எக்ஸ்போர்ட் கொடுங்க. எக்ஸ்போர்ட் கொடுத்துட்டு உங்கள் ஃபைல் நேம் வேணால் மாற்றிக்கலாம். இப்போ ஃபார்மேட் இருக்குல்ல, உங்களுக்கு ஸ்டெஃபா, ஐஜிஎஸ்ஸா, எஸ்டிஎல்லா என்ன வேணுமோ அந்த மாடலில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க. எக்ஸ்போர்ட் மேலே இருக்குல்ல, அந்த எக்ஸ்போர்ட் கிளிக் பண்ணுங்க. டவுன்லோட் லொக்கேஷன் கேட்கும். இப்போது எக்ஸ்போர்ட் கொடுத்துங்க. கொடுத்துட்டு இப்போது எக்ஸ்போர்ட் இன் ப்ராசஸ் வந்து அதுக்கடுத்து டவுன்லோட் லொக்கேஷன் கேட்கும். இப்போது நம்மளுக்கு வந்து இங்கே போயிட்டு எங்கே டவுன்லோடு வேணுமோ அங்கே வந்து எக் சேவ் பண்ணிங்க. சேவ் பண்ணிட்டா எக்ஸ்போர்ட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.